என்ன அண்ணா கூப்பிட்ருக்காரு?
ஹலோ சுரேஷ், வீட்டில் இருக்கியாப்பா?
ஆமாண்ணே, வீட்டில் தான் இருக்கேன்.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ஆ சொல்லுங்கண்ணே.
அப்பா இறந்து ஒரு மாதம் ஆகுது.
ஆமாண்ணே, இப்போ தானே காரியெல்லாம் முடிச்சுட்டு வந்தோம் நம்ம.
அது இல்லைப்பா,
ஏண்ணே குரல் ஒரு மாதிரி இருக்குது? பணம் ஏதாவது தேவைப்படுதுங்களா?
பணம்லாம் எதுவும் தேவையில்லப்பா. அதுக்கு நான் ஃபோன் பண்ணல. வேற ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசணும் தான் ஃபோன் பண்ணேன்.
சொல்லுங்கண்ணே.
அப்பா இருந்த வரைக்கும் ஒரு பயமே இல்லாமல் தைரியமாக சுற்றிட்டு இருந்தேன்ப்பா. அவர் இறந்தப்பலேருந்து ஏதோ எனக்கு ஒரு சப்போர்ட் இல்லாத மாதிரி ஒரு மாதிரி பதட்டமாக பயமாக இருக்குப்பா. என்னதான் பொண்டாட்டி பிள்ளைங்க அம்மா எல்லாம் கூட இருந்தா ஏதோ தனியாக அனாதையாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. நம்ம அம்மா சின்ன வயசில் சொல்லியிருக்காங்க, நான் அம்மா மாதிரியும் நீ அப்பா மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உன்னால் முடிஞ்சால் ஒரு 10 நாள் வந்து உங்கள் ஃபேமிலியோட அப்பா மாதிரி என் கூட வந்து அப்பா மாதிரி என் கூட வந்து இருந்துட்டு போ.
அண்ணே, இதுக்கேண்ணே இவ்வளோ தயக்கப்படுற? நீ வான்னு சொன்னால் நான் வந்துட்டு போக போகிறேண்ணே. நான் வரேண்ணே. அம்மா, பசங்கள்லாம் ஒரு 10 நாள் லீவ் போட சொல்லிவிட்டு நம்ம ஊர் வரைக்கும் போயிட்டு வந்துடலாம்.
ஏங்க, இப்பதானங்க உங்க அப்பா இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு நீங்க பசங்கெல்லாம் லீவ் போட்டீங்க. இப்ப திரும்பியும் 10 நாள்னா எப்படி சமாளிப்பீங்க? ஆஃபீஸ், ஸ்கூல் எப்படி மேனேஜ் பண்றது? ஆமா, நீங்க ஏன் கண் கலங்கி இருக்கீங்க?
சின்ன வயசுலேருந்து எங்கள் அப்பா விட எங்கள் அண்ணன் தான் என்னை அதிகமாக பார்த்துருக்காமா. இப்போ அவன் கண் கலங்கி பேசும்போது என்னால் முடியலம்மா. இந்த நேரத்தில் நம்ம அவனுக்கு ஆதரவாக கூட தாம்மா இருக்க முடியும். வாமா, ஒரு 10 நாள் போய் இருந்துட்டு வந்துடலாம்.
சரி போலாங்க.